Hi guys, welcome to Muppadai. So railway லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு அப்டேட் வந்திருக்கு, நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பற்றி வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா railway க்கு இந்த வருஷம் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றின ஒரு ஷார்ட் நோட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா railway தரப்புலேருந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா application opening date, salary, age, vacancy இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஓகேங்களா? ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்காக அப்ளிகேஷன் டேட் வந்து ஓப்பன் ஆகுறது அவங்க சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 15/4/2024 அந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. அந்த டேட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 14/5/2024 அந்த டேட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஓப்பனில் இருக்கும். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், சப் இன்ஸ்பெக்டருக்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும், மினிமம் யூஜியாவது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சப் இன்ஸ்பெக்டருக்கு எலிஜிபிள், ஓகேங்களா? அடுத்து கான்ஸ்டபிளுக்கு நீங்கள் ஆஸ் யூஷுவல் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி ஜஸ்ட் 10th pass பண்ணியிருந்தாலே போதும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டருக்கான பே லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 35,400 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அண்ட் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21,700 ரூபாய் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதில் முக்கியமான ஒரு விஷயம் நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட். இந்த ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு ஆர்பிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாங்க அப்படின்னா சப் இன்ஸ்பெக்டருக்கு ஏஜ் லிமிட் வந்து 20லேருந்து 25க்குள்ளே இருக்கிறவங்க சப் இன்ஸ்பெக்டருக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருப்பாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேண்டிடேட்டு 20 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிட்னால வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. வந்து கோவிட்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரீசன்ஸ்னால, அதாவது ஜென்ரல் கேண்டிடேட்ஸ்க்கு 3 இயர்ஸ், ஓபிசிக்கும் 3 இயர்ஸ், ப்ளஸ் வந்து எஸ்சி எஸ்டிக்கும், அதாவது நம்ம நார்மல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக ஒரு 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்போ ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 23 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதாவது எதுக்கு வந்து சாரி சப் இன்ஸ்பெக்டருக்கு 20 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். கான்ஸ்டபிளுக்கு 18 வயசுலேருந்து 28 வயசு வரைக்கும் பண்ணலாம். இது வந்து general candidate and EWS candidate, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி கேண்டிடேட் வந்து இந்த 28ஓட நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் ஒரு 3 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். அப்படின்றப்போ 28ஓட 3 கூட்டணும் அப்படின்னா 31 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓபிசி கேண்டிடேட்ஸ். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, டிஎன்சி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரி கீழே வந்துருவாங்க, ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து போத் பிசியாக இருந்தாலும் சரி, எஸ்ஐயாக இருந்தாலும் சரி, ஸ்டார்டிங் ஏஜ் லிமிட் மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். எஸ்ஐக்குனா 20லேருந்து ஸ்டார்ட் ஆகும், பிசிக்குனா 18லேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அதாவது ஏஜ் வந்து முடிகிற ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 31 வயசுக்குள்ளே இருந்தால் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆர்பிஎஃப் எக்ஸாம்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா railway எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதுவே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா இந்த 28ஓட 5 கூட்டிக்கணும். 5 கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு 33 வயசு வரைக்கும் நம்ம எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிட்னால 3 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தது. நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் ஒரு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருந்திருக்கும், அதோடய சேர்த்து இந்த கோவிட்னால ஒரு 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் அவங்க கொடுத்துருக்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி. சப் இன்ஸ்பெக்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 452 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் கான்ஸ்டபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4208 வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 4660 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வரப்போகிற நோட்டிஃபிகேஷனுக்கு அவங்க கொடுத்துருக்கிற வேகன்சி டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு வேகன்சி தான். இந்த சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம இன்ஸ்டியூட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா railway எக்ஸாம்ஸ்க்காக அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. வர மாதம் மார்ச் மாதம் 18ஆம் தேதி பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது, போத் ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த railway எக்ஸாம்ஸ்க்கான பிசி அண்ட் எஸ்ஐ ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டியூஷன்ஸ்லேருந்து புக்ஸுமே அவைலபிள் இருக்குது. புக்ஸ்க்கான புக் பையிங் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி புக்ஸ் தேவைப்படுறவங்க புக்ஸ் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? railway எக்ஸாம் பற்றின நெக்ஸ்ட் அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.